ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். ஆர் எனக்கு இன்று நிகர் சொல்லில் மாயன் அன்று ஐவர் தெய்வத் தேரினில் செப்பிய கீதையின் செம்மைப் பொருள் தெரியப் பாரினில் சொன்ன ராமானுசனை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே. போன பகுதியில் திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடமிருந்து உபதேசம் பெற்ற மறுநாளே ராமானுஜர் உள்ளூரிலுள்ள அனைவரையும் கோவிலுக்கு முன் வர சொல்லியிருந்தார். பிறகு பக்தர்கள் வெள்ளம் கரை புரண்டோடியது. மகான் ஒருவர் இவ்வாறு கூவி அழைக்கிறார் என்பதை கேட்டோர் அனைவரும் தம் தம் வேலைகளை அப்படியப்படியே விட்டுவிட்டு திருக்கோட்டியூர் கோவிலின் முன் திரண்டனர். கூரத்தாழ்வாரும் முதலியாண்டாரும் தம்மையே மறந்தனர். கோபுரத்தின் முன்பு கூடியிருந்த மக்கள் வெள்ளத்தை கண்டதும் உடையவரின் உள்ளத்தில் அன்பு வெள்ளம் பெருக்கெடுத்தோடியது. உடையவர் திருக்கோஷ்டியூர் திருக்கோயில் திருக்கோபுரத்தின் மேல் ஏறிக்கொண்டார். கூடியிருந்தோர்களை பார்த்து மதுரமான குரலில் கூவலானார். மெய்யன்புடையோரே, நீங்கள் உங்கள் பிறவி கடலை தாண்டுவதற்குரிய மகாமந்திரத்தை கூறப்போகிறேன். நீங்கள் அதனை மும்முறை பக்தியுடன் சாற்றுங்கள். உங்களுக்கு முக்தி கிடைப்பது உறுதி. இவ்வாறு கூறியவாறே உடையவர் நலம் தரும் சொல்லாகிய நாராயண மந்திரத்தை அனைவருக்கும் கேட்குமாறு உரைக்க கூவினார். கூடியிருந்த மக்கள் தம்மை முற்றும் மறந்தவராய் திருமந்திரமாகிய அஷ்டாட்சர மந்திரத்தை மும்முறை ஒரே குரலில் உச்சரித்தனர். வானுலக இன்பம் பெற்றோர்கள் போன்று அனைவரும் அகமும் முகமும் பொலிவு பெற்று தேவர்கள் போன்று துலங்கினர். தம்மை உய்விக்க வந்த மகான் என்றே உடையவரை கருதி கூட்டத்தினர் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினர். இப்பொழுது நாமும் ராமானுஜர் நமக்கு உபதேசிப்பது போல் நினைத்து கொண்டு நாராயண நாமத்தை கூறலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. பெறற்கரிய பேறு பெற்றவர்களாக தங்கள் உள்ளம் நிறைந்தவராய் இல்லம் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தனர். நலம் தரும் சொல் நாராயணாவென்னும் நாமம் திருமங்கையாழ்வார் கண்டு கொடுத்தது. இன்பம், செல்வம், புகழ் மற்றும் இவற்றுக்கெல்லாம் மேலான மோட்சத்தையும் தரவல்லது. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே நாராயண நாமம் வருகிறது. இதற்கு வியாக்கியானம் கூறும் ஸ்ரீ பராசர பட்டர் இது ஒரு ரகசிய நாமம் என்று கூறுகிறார். இந்த நாமத்தின் அர்த்தத்தை குருமுகமாகவே அறிய வேண்டும் என்கிறார். அர்த்தம் தெரியாவிட்டாலும் உள்ளன்போடு செய்யும் நாம சங்கீர்த்தனம் நமக்கு உரிய பலனை அளிக்கும். அதற்கு அஜாமிலன் சரித்திரமே ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது.
அஜாமிலன் பாவங்களை செய்திருந்தாலும் தன்னுடைய இறுதி கட்டத்தில் யமதூதர்கள் அவர் முன் நிற்கும் பொழுது தன் பிள்ளையை நினைத்து நாராயணா என்று அழைத்தார். அப்பொழுது நாராயண நாமத்தை சொன்னவுடன் வைகுந்தத்திலிருந்து பகவான் விஷ்ணுவின் தூதர்கள் வந்து யமதூதர்களை தடுத்தார்கள். யமதூதர்கள் அஜாமிலன் செய்த பாவத்தின் பட்டியலை எடுத்து கூறினார்கள். அதற்கு விஷ்ணு தூதர்கள் அனைத்து பாவங்களையும் ஸ்ரீ நாராயண நாம ஜபம் போக்கிவிட்டதை எடுத்துரைத்து அஜாமிலன் உயிரை காத்தார்கள். இதை கேட்ட அஜாமிலன் தனது மீதி நாட்களை நாராயண நாமத்தை சங்கீர்த்தனமாக செய்து கொண்டு கழித்தார். பிறகு வைகுண்டம் எய்தினார். அஜாமிலனின் கதையை ஒரு வீடியோவாக இந்த சேனலில் இருக்கிறது. அதனை நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை இணைக்கிறேன், தவறாமல் சென்று காணுங்கள். நாராயண நாமத்தின் மகிமையை உணர்ந்து கொள்ளலாம். நாராயணா என்ற சப்தமே நமது துயரங்களை போக்க வல்லது. எப்படி ஒரு குழந்தை தனது மழலை சொல்லால் கூறுவதை தாய் புரிந்து கொள்கிறாளோ அது போலவே அவனது பெயரை நாம் தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் பகவான் அதை நாம சங்கீர்த்தனமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் செய்கிறார். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரஞ்செய்யும் நீள்விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். நித்தியம் நாராயண நாமம் சொல்வோம். நமது துன்பம் நீக்கி இன்பம் வீடும் அடைவோம். இத்தகைய சிறப்பு மிக்க நாராயண நாமத்தையே உடையவர் அங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் உரைத்தார். இவ்வாறு கூறியவாறே உடையவர் நலம் தரும் சொல்லாகிய நாராயண மந்திரத்தை அனைவருக்கும் கேட்குமாறு உரைக்க கூறினார். நன்றி தெரிவித்து வந்தனை செய்யும் சிந்தனையோடு உடையவர் திருக்கோட்டியூர் நம்பிகளின் திருமாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்தார். இதற்குள் உடையவரின் உபதேசம் பற்றி தெரிந்து திருக்கோஷ்டியூர் நம்பிகளின் திருச்செவியை எட்டியது. நம்பிகளை கண்டு பணிவுடன் வீழ்ந்து வணங்கினார் உடையவர். உடையவரை கண்டதும் நம்பிகளுக்கு சீற்றம் பொங்கியது. உம் முகத்தில் விழிக்கவும் நான் விரும்பவில்லை. குருவின் ஆணையை மீறிய உமக்கு மந்திரமணியை அளித்து பாவத்தை தேடிக்கொண்டேனே. உம் போன்ற குரு துரோகிகளுக்கு நரகிலும் இடம் கிடைக்காது. நம்பிகளின் சீற்றம் மிக்க சொற்களை கேட்ட உடையவர் பதற்றமோ மனமாற்றமோ அடையவில்லை. சாந்தமாக பதிலளிக்க தொடங்கினார். குருதேவரே, தேவரீர் எனக்கருளிய மந்திரோபதேசம் என்னை முக்திக்கு ஆளாக்கும் என்று தேவரீர் கூறி அருளினீர்.
வேறொருவருக்கு உபதேசிக்கலாகாது என்று ஆணையிட்டீர். குருவாணையை மீறிய எனக்கு நரகமே கிட்டும் என்பது நான் அறிந்தே இவ்வாறு செய்தேன். ஆயிரக்கணக்கானோர் தேவரீர் எனக்கு உபதேசித்த திருநாமத்தால் பிறவிப் பயன் பெற்று அடியேன் ஒருவன் மட்டும் அருநரகு அடைவதாயின் அது எனக்கு உகப்புடையதே. தேவரீர் உபதேசத்தால் ஆயிரக்கணக்கானோரை முக்திக்குரியவராகியதை விட நான் பெறும் பேறு வேறென்ன உண்டோ? யதிஷ்யோ ஏக ஏவாஹம் நரகே குரு பாதகாத் சர்வே கச்சந்தி பவதாம் கிருபயா பரமம் பதம் என்னும் ஸ்லோகத்தை உடையவர் விளம்பியருளினார். உடையவரின் விடையைக் கேட்டு நம்பிகளின் சீற்றம் தணிந்தது. உள்ளம் பெரிதொரு மாற்றம் நிகழ்ந்தது. தமது குறுகிய மனப்பான்மையையும் தம் சீடரான உடையவரின் உயர்வான உதார குணத்தையும் நினைத்து நினைத்து நெஞ்சம் நெக்குருகினார். ஆனந்தம் மேலிட்டதால் உடையவரை கட்டித் தழுவி பேரின்பம் அடைந்தார். இந்நிகழ்ச்சியை கண்டோர் அனைவரும் மெய் சிலிர்த்து நின்றனர். பரம காருண்ய மூர்த்தியாக விளங்கும் ஒருவரே நமக்கெல்லாம் தலைவராக விளங்கத்தக்கவர் என்று உணர்ந்த நம்பிகள் உடையவருக்கு எம்பெருமானார் என்னும் விருதளித்து மகிழ்ந்தார். தமக்கு கிடைக்காத பேறு உடையவருக்கு கிடைத்ததை எண்ணி உவந்து தம் குமாரரான சௌமிய நாராயணனை உடையவருக்கு சீடராக்கி விடை கொடுத்தனுப்பினார் நம்பிகள். எம்பெருமானான ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே ரங்கநாயகி தாயார் மற்றும் ரங்கநாதர் சேர்த்து சேவை அருள்வார்கள். அப்பொழுது எம்பெருமானாரான ராமானுஜர் சென்று சரணாகதி செய்தார். அப்படி சரணாகதி செய்யும் பொழுது முதலில் ரங்கநாயகி தாயாரிடமே சரணாகதி செய்தார். தாயே, எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் முக்தி அருள வேண்டும், வைகுந்த பிராப்தம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினார். அதற்கேற்ப தாயாரும் மனம் மகிழ்ந்து ஸ்ரீரங்கநாதரை சரணடைந்து அதனை பெறுவீர்கள் என்று கூறினார். அதேபோல் ராமானுஜர் ரங்கநாயகி தாயார் மற்றும் ஸ்ரீரங்கநாதரை சரணடைந்து தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் வைகுண்டம் அருள வேண்டும் என்று வேண்டி நின்றார். அதனை தாயார் மற்றும் பெருமாள் தந்தருளினார்கள். திருக்கோட்டியூர் நம்பிகள் வேறொரு ரகசியத்தையும் ராமானுஜருக்கு சொல்லி அருளினார். அதனை அடுத்த பகுதியில் காணலாம். அதுவரை ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.